சிறப்பு கையேடுகள் வழங்குகின்ற விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், இந்த விழாவை ஏற்பாடு செய்து மிக சிறப்போடு நடத்திக் கொண்டிருக்கின்ற நாம் பயணிக்கின்ற பொழுது பள்ளி நேரம் முடிந்ததற்கு பிறகு இந்த மரத்தினுடைய அடியிலே உட்கார்ந்து தங்கள் தேர்வுகளுக்கான பல்வேறு அந்த படிப்பினை தேர்வுகளுக்கு தயாராகின்ற அந்த நிலையை பார்த்து வியந்திருக்கிறேன். அதே இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்கள் இங்கே ஒரு பயிற்சிகளை மேற்கொண்டிருப்பார்கள். வருகின்ற பொழுது நான் சொன்னேன், நம்ம தொகுதியிலே ஒரு நல்ல பள்ளி இருக்குன்னா அது வெண்ணாவல்குடி தான் அப்படின்னு நான் தலைவர்களுக்கும் முதல்வர்களுக்கும் சொன்னேன். இந்த விழாவின் மூலமாக எனது நன்றியை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எல்லாம் இங்கே கைதட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு 10-20 பேர் இங்கே கைதட்ட மனமே இல்லாமல் உட்கார்ந்திருக்கிறீர்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. கொடுப்பதில் உங்களுக்கான அந்த கல்வி கொடுப்பதற்காக இந்த ஆசிரியர் பெருமக்கள் 365 நாட்களும் தன்னுடைய பிள்ளைகள் படிப்பது போல நம் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று உழைக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக ஒரு அமைச்சராக எனது வணக்கத்தை நன்றியை நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.